ஹாய் உறவுகளே, இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். ஸோ இது வந்து எப்போ நான் டெலிகாஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு தெரியல. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு எடுக்கிறேன், சரிங்களா? ஸோ நான் ஒரு சின்ன வந்து சாமி கும்பிட்டு போன வருஷம் எனக்கு சூப்பராக நடந்துருந்துச்சு, சரிங்களா? அது உங்களுக்கும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வருஷம் எடுத்திருக்கேன், சரிங்களா? நீங்களும் அதை வந்து செஞ்சு பாருங்கள். போன வருஷம் இருந்ததுக்கு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஓடிட்டு இருக்குன்னா இதுதான் ரீசன், சரிங்களா? நான் உண்மையே நான் எப்படி சொல்கிறது, இங்கே பாருங்கள், ப்ராடக்ட்லாம் வந்து வேறு லெவலில் நம்ம ரெடி பண்ணிக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கோம். அதுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பரிகாரம் சொல்கிறேன், சரிங்களா? இந்த மாதிரி துளசி விதை இருக்குது பார்த்தீங்களா? இந்த விதையை எடுத்துட்டு 5 ஏலக்காய், 5 ரூபா காயின், சரிங்களா? இந்த மாதிரி வச்சுட்டு இந்த பூவை மட்டும் வைக்கணும், துளசி வைக்க தேவையில்லை. இந்த விதை இருக்குது பார்த்தீங்களா, இது மட்டும் பறித்து நம்ம அதில் வச்சு பேக் பண்ணி நம்ம குலதெய்வத்தை வந்து நம்ம வேண்டிக்கிட்டு சாமி கும்பிட்டு வச்சுட்டு ஏதாச்சும் ஒரு ஸ்வீட்டு நெய் விட்டு சமைச்சு சாமியை வச்சு கும்பிட்டு நம்ம கேஸ்ட்ராவில் நம்ம பணம் வைக்கிற இடத்துல இந்த மாதிரி இடத்துலலாம் ஸோ வைங்க. அடுத்த வருஷம், இந்த வருஷம் நீங்கள் பண்ணியிருக்க மாட்டீங்க, அடுத்த வருஷம் இந்த மாதிரி வந்து பேக் பண்ணி நம்மளோட கேஸ்ட்ராவில் நம்ம பணம் எங்கே வைக்கிறோமோ பீரோவில் இந்த மாதிரி வந்து குலசாமியை வேண்டிக்கிட்டு, ஸோ இந்த பிரச்சனையை எனக்கு முடிச்சு வச்சிருக்க கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு வைங்க. கம்பல்சரி நடந்துரும். இந்த காயின் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடந்ததுக்கப்புறம் கோயில் உண்டியில் கொண்டு போய் போட்டுட்டு வந்துடுங்க, சரிங்களா? ஸோ கம்பல்சரி வந்து நடக்கும். நீங்களே நினைக்க முடியாத அளவுக்கு மெராக்கல் பயங்கரமாக நடக்கும். நான் இந்த சின்ன வயசில் இந்த அளவுக்கு போராடுறதுக்கு ஸோ இது எனக்கு பெரிய பெஸ்ட்டு ஒரு இது கொடுத்துருந்துச்சு. ஸோ நானும் என்னோட குலசாமியை நினச்சிட்டு இதை நான் முடிஞ்சு வைக்கிறேன். நீங்களும் வந்து இந்த வருஷம் இல்லைனாலும் நெக்ஸ்ட் அடுத்த வருஷம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வைகுண்ட ஏகாதசி, அதுக்கப்புறம் ஒரு நல்ல நாள், இந்த மாதிரி நேரத்துலலாம் நீங்கள் வந்து பண்ணி பாருங்கள். மேக்சிமம் வெள்ளிக்கிழமை பண்ணி பாருங்கள், சரிங்களா? வைகுண்ட ஏகாதசிக்கு பண்ணீங்கன்னா இன்னுமே ரொம்ப சிறப்பு. மித்த நாள் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா வெள்ளிக்கிழமை நாள் பண்ணுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு எந்த நாள் வந்து உங்களுக்கு லக்கு அப்படின்னு தோணுதோ அந்த அன்னைக்கு பண்ணுங்க. எனக்கு வந்து நான் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நான் அதை வச்சிருக்கேன். எனக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நீங்கள் நார்மல் டேஸில் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா வெள்ளிக்கிழமை பண்ணி பாருங்க. 5 ரூபா காயின், 5 ஏலக்காய், துளசியோட விதை, சரிங்களா? இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.